ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ மட்டிக்கறியை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மட்டி வாங்கிட்டு வந்தோன்னா ஒரு 3-4 டைம் நல்லா மண் போகிற அளவுக்கு நல்லா அலசிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா வேக வைக்கணும். இது நாங்கள் கடையில் வாங்கலை, அப்பாவும் அம்மாவும் கடலுக்கு போய் பிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த மட்டிக்கறி வந்து எப்படி வெந்துருச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா, இதோட வாய் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ தான் இதை எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்பாவும் அம்மாவும் தான் இப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மட்டி பிடிக்கணும்னா காலைல 8-9 மணிக்கெலாம் போயிடணும். ஒரு லேட்டாக போனோம்னா பெருக்கு வந்துடும், பிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கு அவ்வளோவா மட்டி வந்து கிடைக்காது. சீக்கிரமாக போனோம்னா நிறைய மட்டி கிடைக்கும். இப்போ இந்த மட்டிக்கறியை வந்து தனியாக எடுத்து முடிச்சாச்சு. இதை வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட் நம்ம 3-4 டைம் நல்லா அலசியிருக்கோம். இருந்தாலும் இப்போ இதை நம்ம ஃப்ளஷ் தனியாக பிரித்ததுக்கப்புறம் இது ஒரு 3 டைம் நல்லா அலசி எடுத்துக்கிறலாம். மேரேஜுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் நான் சாப்பிட்டது கிடையாது. இந்த மாதிரி எப்போவாவது நான் அம்மா வீட்டுக்கு வந்தேன்னா அப்பா அம்மாவும் போய் பிடிச்சிட்டு வருவாங்க. மட்டிக்கறி வந்து இப்போ ஒரு அண்ணன் கூட நிறைய கொண்டுட்டு வந்திருந்தாங்க. இப்போ இதுலேருந்து எங்களுக்கு இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. வேக வச்சு பிரித்து எடுத்தோன்னே இந்த இட்லி பாத்திரத்தில் வந்து பாதி தான் இருக்குது. இந்த மட்டி கறியில் வந்து உள்ள கருப்பு கலரில் ஒன்று இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு குக் பண்ணுறதாலும் பண்ணலாம், இல்லை அப்படியே சமைக்கிறா இருந்தாலும் சமைக்கலாம். மட்டி எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னு நான் ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன்.